வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தாறுமாறாக ஏற்றம் அடைஞ்சிட்டு இருக்க வேலையில் ஒவ்வொரு நாளும் புதிய வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. சவரனுக்கு மூன்றாயிரத்தி இருபது ரூபாய் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. நம்மளுக்கு முழுசாக ஒரு வாரத்தில் கூட ஆகலை, அதற்குள்ளே இந்த அதிரடியான ஏற்றம் என்ன, மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை பத்தாயிரத்தி நூற்றி நாற்பதாக காணப்பட்டது. இருபத்தி எட்டு ரூபாய் விலை ஏற்றத்தோட பத்தாயிரத்து நூற்றி அறுபத்தெட்டாம். எட்டு கிராம் எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி இருபதாக காணப்பட்டது. அறுநூத்தி இருபத்தி நான்கு ரூபாய் விலை ஏற்றத்தோட எண்பத்தி ஓராயிரத்து முந்நூற்றி நாற்பத்தி நான்காகும். பத்து கிராம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஆயிரத்தி நானூறாக காணப்பட்டது. இருநூத்தி எண்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட ஒரு லட்சத்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதாக காணப்படுது. நூறு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன இருக்குன்னா வந்து பத்து லட்சத்து பதினாலாயிரமாக காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட பத்து லட்சத்து பதினாறாயிரத்து எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட வேலையில் வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப எழுபத்தெட்டாயிரம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழலில் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையும் புதிய உச்சத்தில் தான் காணப்படுது. ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இரநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாக காணப்பட்டது. இருபத்தி ஐந்து ரூபாய் ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சமாக ஒன்பதாயிரத்து முன்னூற்றி இருபதாக காணப்படுது. எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்து முன்னூற்றி அறுபது ரூபாயாக காணப்பட்டது. இருநூறு ரூபாய் ஏற்றத்தோட எழுபத்தி நான்காயிரத்து ஐநூற்றி அறுபதாக காணப்படுது. கடந்த நான்கு நாட்களில் சவரனுக்கு மூன்றாயிரத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படவில்லை. பத்து கிராம் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாக காணப்பட்டது. இருநூத்தி ஐம்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி இரநூறாம். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறாக காணப்பட்டது. ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட ஒன்பது லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கவில்லை. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எழுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறு ஆகும். சரிவுன்னு பார்க்குறப்போ குறைந்தபட்சமாக எழுபத்தி ஓராயிரம் எழுபத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழலில் அடுத்து நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கினா பதினெட்டு கேரட்டில் வாங்க முடியும். ஒரு கிராம் ஏழாயிரத்து அறுநூத்தி ஐம்பதாக இருந்தது. இருபது ரூபாய் விலை ஏற்றத்துடைய ஏழாயிரத்து அறுநூத்தி எழுபதாகும். எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி இரநூறா காணப்படுது. நூற்றி அறுபது ரூபாய் விலை ஏற்றத்துடன் அறுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபதாகும். பத்து கிராம் எழுபத்தி ஆறாயிரத்து ஐநூறாக காணப்பட்டது. இரநூறு ரூபாய் விலை ஏற்றத்துடன் எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூறாகும். நூறு கிராம் ஏழு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரமாக காணப்பட்டது. ரெண்டாயிரம் ரூபாய் விலை ஏற்றத்தோட ஏழு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாயாக காணப்படுது. இது மேலும் ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்கவில்லை. நீங்கள் மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட உள்ள வீடியோ குறை ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நம்மளுக்கு அறுபத்தி மூன்றாயிரத்துலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரம் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழலில் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது ஐம்பது டாலருக்கு மேல் உயர்ந்து காணப்படுகிறது. இந்த அதிரடியான ஏற்றமானது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை உயர்வுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படும் அதே வேளையில் புவிசார் அரசியல் காரணமாக தங்கம் விலையானது அதன் ஏற்றத்தில் மீண்டும் காணப்படுகிறது. அதேபோல் இந்த புவிசார் அரசியல் காரணமாக தங்கத்தின் விலையானது தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் புதிய புதிய உச்சங்களை தொடர்ந்து பெற்றுக்கொண்டே வருகிறது.